பேசுகிறேங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் தமிழ் பணிகளை தொடர உள்ளோம். இந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய தமிழ் சங்க ஆக்டிவிட்டீஸ், அதுக்கான பிளான்ஸ் எல்லாமே போட்டாச்சு. டீம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஒரு ஒரு கோவிட் ஃப்ரீ இயராக மறுபடியும் நம்ம எல்லாம் வந்து சந்தித்து நிறைய நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி ப எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சந்தோஷமாக ஒரு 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 கம்யூனிட்டி கேதரிங் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எல் எல்லாரையும் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக ஆவலோடு இருக்கேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம்.
வணக்கம், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பவித்ரா நட்ராஜன். இந்த வருடம் GATS செயற்குழுல துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். இந்த வருடம் ஒரு புது வருடமாக அமையணும். நம்ம இந்த பேரிடர் காலத்திலேருந்து நகர்ந்து வந்து ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு புது நம்பிக்கையோட ஒரு புது வருடத்தை துவங்க இருக்கோம். நாங்க கேட்ஸ்ல அனைவரும் வந்து சந்தோஷத்தோடும் ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட தயாராக இருக்கோம். உங்க எல்லாரோடையும் இன்னொரு ஒரு வருடம் ஒரு புது வருடம் துவங்க நாங்க கேட்ஸ்ல தயாராக இருக்கோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் GATS சார்பாக எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிருத்திகா பாரதி. உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து கேட்ஸோட வாழ்நாள் உறுப்பினர். கடந்த இரண்டு வருடங்களாக கேட்ஸோட செயற்குழுல பணி செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல பொருளாளரா வேலை செய்ய இருக்கிறேன். ஸோ இந்த தமிழ் சங்கம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சில மக்களுக்காக மட்டும் இல்லைங்க, அட்லாண்டால வாழ்ற அனைத்து தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஸோ இதுல வந்து தமிழ் வளர்க்குற நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, அது மட்டும் இல்லாம நம்ம கம்யூனிட்டிக்கு எது தேவைன்னு பார்த்து செய்யக்கூடிய சங்கம். அதனால நீங்க இன்னும் உறுப்பினர் ஆகலைன்னா கண்டிப்பா உறுப்பினர் ஆகுங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தொடர்ந்து தமிழுக்காகவும் தமிழ் சங்கத்துக்காகவும் வேலை செய்யலாம். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஷான் சின்ன தம்பி. நான் இந்த வருஷம் கம்யூனிகேஷன் டைரக்டராக ஒர்க் பண்ண போகிறேன். சங்கத்துக்கும் சங்கத்து உறுப்பினர்களுக்கும் உள்ள இடையில உள்ள கம்யூனிகேஷனை எந்த அளவுக்கு பலப்படுத்த முடியுமோ நாங்கள் குழுவாக சேர்ந்து முயற்சி பண்ண போகிறோம். எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம், நான் பூங்குடி விஜயகுமார். கடந்த மூன்று வருடங்களாக நமது அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்க செயற்குழு உறுப்பினராக உள்ளேன். வரும் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான செயற்குழு உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். உங்கள் ஆதரவுடன் என் சிறப்பான தன்னார்வ தொண்டை தொடருவேன். அனைவருக்கும் கொரோனா இல்லா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத். ஆம், தொடர்ந்து மூன்றாவது வருடமாக அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக உங்களுடன் இணைந்து பணியாற்ற இருக்கிறேன். ஆ, உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அட்லாண்டா வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனது பெயர் மகேந்திரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செயற்குழு உறுப்பினராக தேர்வாகியுள்ளேன். சென்ற வருடம் போலவே இந்த வருடமும் மக்களுக்காக பணியாற்றுவேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதிய ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட புனிதா ஜெகதீஸ்வரி சீதாராமன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கான செயற்குழு உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க நன்றி. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஒரு தன்னார்வலராக தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து நிறைய பணிகளை செய்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்னும் மிகச் சிறப்பான பணிகளை செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். உங்க அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரதிபா பிரேம்குமார். அட்லாண்டா தமிழ்ச் சங்கத்தின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மிகச்சிறந்த தமிழ் நிகழ்ச்சிகளின் வாயிலாக உங்கள் அனைவரையும் தொடர்ந்து நாங்கள் சந்தித்துக் கொண்டே இருந்தோம். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக நமக்கு அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அட்லாண்டா வாழ் தமிழர்களுக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் கடந்த சில வருடங்களாக அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்தில் என்னால் இயன்ற வரைக்கும் தமிழ் மொழி மற்றும் தமிழர் நலன் சார்ந்த விடயங்களில் சேவை செய்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்வதென்றால் முத்தமிழ் விழா, ஆண்டு மலர், வசந்த மலர், பூத் கமிட்டி, தமிழே அமுதே என்று என்னுடைய சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த சேவை என்றும் போல் தொடரும். அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல் ராஜேந்திரன். கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் தமிழர் நலன் சார்ந்த செயல்பாடுகளில் செயல்பட்டு வந்தேன். கடந்த ஆண்டு குறிப்பாக அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்க மருத்துவமனையில் தன்னார்வ தொண்டனாக செயல்பட்டு வந்தேன். தங்கள் அனைவரின் ஆதரவால் அட்லாண்டா மாநகர தமிழ்ச் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக தேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ச் சங்கத்தின் தமிழ் தமிழர் நலன் சார்ந்த செயல்பாடுகளில் செயல்பட காத்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் இனிமையான மகிழ்ச்சியான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
அட்லாண்டா தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவசுப்பிரமணியன் விவேகானந்தன்.
இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் செயற்குழு உறுப்பினர். கடந்த நாற்பது வருடங்களாக திறம்பட வளர்ந்து வரும் அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லவும், காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளவும் என்னாலான பணிகளை நான் திறம்பட செய்வேன் என்று உறுதி கொள்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் வத்சலா சவுந்தரபாண்டியன். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கத்திற்கான செயற்குழு உறுப்பினராக உங்களின் அன்பான ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பெற்றுள்ளேன். செம்மொழியாகிய நம் தமிழ் மொழியின் தமிழ்ச் சங்கத்திற்கு உங்கள் அன்பான ஆதரவுடன் எனது தன்னார்வ தொண்டை ஆற்ற விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது மற்றும் என் குடும்பத்தாரின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.